அதனால அதை பத்தி அவர் கவலைப்பட மாட்டார். நிதி ஒதுக்கிறத குறைச்சிக்கிட்டே வந்து இன்னைக்கு இந்த திட்டத்தையே நடத்த முடியாத அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு. அதே போல 15 லட்சம் உங்க பேங்க் அக்கௌண்ட்ல போடுறேன்னாரு, போடல. ஆனா உங்க பேங்க்ல இருந்து அக்கௌண்ட்ல காசு கம்மியா இருந்தா காசு புடிச்சுக்கிறாங்களா? அப்படி புடிச்சு மோடி சேர்த்த காசு எவ்வளவு தெரியுமா? 21,000 கோடி. ஆனா உங்ககிட்ட காசு பிடிப்பாரு, விவசாயிகளுக்கு கடனை ரத்து செய்ய மாட்டாரு, கல்வி கடன் ரத்து செய்ய மாட்டாரு, விவசாயிகளுக்கு அடிப்படை ஆதார விலை கொடுக்க மாட்டாரு. உங்க பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து காசு கம்மியா இருந்ததுன்னா புடிச்சுக்குவாரு இல்லையா? கரெக்ட். இதையெல்லாம் செஞ்சு பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் இருக்குல்ல, அம்பானி அதானி மாதிரி கார்பரேட் நிறுவனங்கள், அவங்க ரொம்ப ஏழைங்க, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே இல்லாத கஷ்டப்படுறவங்க. அதனால அவங்க மட்டும் பேங்க்ல கடன் வாங்கினா அந்த கடனை எல்லாம் ரத்து பண்ணிட்டாரு. 15,000 கோடி, 15,000 கோடி கடனை ரத்து செய்திருக்கிறார். நம்ம கிட்ட கஷ்டப்படுறவங்க கிட்ட இருந்து காசை வாங்கி புடுங்கி அவங்களுக்கு எந்த உதவியும் செய்யாம நல்லா இருக்கவங்களுக்கு பேங்க்கு கடனை ரத்து செய்யறார். இதுதான் மோடியுடைய ஆட்சி. சாதாரண மக்களை பத்தி கவலைப்பட மாட்டார், பெரிய பணக்காரங்களுக்கு மட்டும்தான் உதவி செய்வார். சொல்றாங்கல்ல, இந்து மக்களுக்கு நாங்க தான் பாதுகாப்புன்னு. எந்த மாதிரி இந்து மக்களுக்கு? நல்ல வசதியா பணக்காரர்களா பெரிய பதவியில இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும்தான் உதவி செய்வாங்க. பிற்படுத்தப்பட்ட கஷ்டப்படக்கூடிய கிராமங்கள்ல இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட இந்து மக்கள் எல்லாம் இவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. அவங்க யார் கண்ணுக்கு தெரிவார்னா திமுக கண்ணுக்கு மட்டும்தான் தெரிவார்கள். அதனாலதான் இடஒதுக்கீட்டிற்கு காலம் காலமாக திராவிட முன்னேற்ற கழகம் போராடி இருக்கிறது. இடஒதுக்கீடு கிடைச்சாதான் நம்ம பிள்ளைங்க போய் படிக்க முடியும் இல்லையா? ஒரு வேலைக்கு போக முடியும். நம்ம பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக தான் நம்மளுடைய முதலமைச்சர் 16,000 கோடிக்கு இங்கே தூத்துக்குடியில ஒரு மிகப்பெரிய சார் தொழிற்சாலையை கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு, இளைஞர்களுக்கு, பிள்ளைகளுக்கு வேலை, அவங்களுக்கு முதல்ல அங்க வேலை கொடுக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கு என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த தேர்தல் முடிந்து நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி அங்கே ஒன்றியத்திலே டெல்லியில வந்த உடனே கேஸ் சிலிண்டர் விலை 500க்கு குறைக்கப்படும். பெட்ரோல் 75 ரூபாய்.
100 நாள் வேலை இருங்கம்மா, 100 நாள் வேலை நம்ம போடுறது இல்ல, அங்க போடுறது மோடி போடுறது நிறுத்திட்டாரு. 100 நாள் வேலை நம்ம ஆட்சி அங்க டெல்லியில வந்த உடனே 150 நாளா உயர்த்தி வழங்கப்படும். சம்பளம் 400 ரூபாய். சரியா? இதையெல்லாம் நாங்க செய்ய வேண்டும் என்றால் நீங்க என்ன பண்ணணும்? ஓட்டு போடணும். நீங்க மட்டும் போய் ஓட்டு போட்டா பத்தாது. வீட்டுல யாராவது ஓட்டு போடாம இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டிட்டு போங்க. பக்கத்து வீட்டுல எதிர்த்த வீட்டுல எல்லாம் வந்து ஓட்டு போட்டாங்கன்னு பார்க்கணும். ஏன்னா இது நம்ம நாட்டை காப்பாத்துறதுக்கு நம்முடைய கடமை. இது இரண்டாவது சுதந்திர போராட்டம் என்பதை மனதிலே வைத்துக் கொண்டு நாளைக்கு இந்த நாடு அமைதியா இருந்தாதான், ஒத்துமையா இருந்தாதான் நம்ம பிள்ளைங்க படிக்க முடியும், பத்திரமாக இருக்க முடியும். அதனால இது நம்மளுடைய கடமை என்று நினைத்து வந்து இந்த தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும். மறவாதீர்கள். உங்கள் சின்னம் முதல் பெட்டி, முதல் பேரு. என் பேரு என்ன? முதல் பேரு, முதல்.